வாக்கு திருட்டு காலம் காலமாக நடைபெறுவதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கட்சியில் பொதுச் செயலாளர் PremalathaVijayakanth தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் எழுபத்து நான்கு மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டனர். சுமார் மூன்று மணி நேரம் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பல்வேறு முக்கிய பிரச்சினைகள் குறித்து கலந்தாலோசிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய PremalathaVijayakanth, ஜனவரி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள மக்கள் மீட்போம் என்கின்ற மிகப்பெரிய மாநாட்டில் தேமுதிக யாருடன் கூட்டணி குறித்து வெளிப்படையாக அறிவிக்கப்படும் எனவும், கூட்டணி பேச்சுவார்த்தையில் எந்த ரகசியமும் கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார்.
இப்போ சட்டம் ஒழுங்கு, வேலை வாய்ப்பு, வறுமை, பெண்கள் பாதுகாப்பு. இப்போ சமீபமாக நம்ம பார்த்தோம், தஞ்சாவூர் சைடு எத்தனை லட்சம் டன் வந்து நெல் மணிகள் மழையில நனைந்து வீணாகி எல்லாம் முளை விட்டு போச்சு. கண்ணீர் விட்டேன் நான் அன்னைக்கு, உங்ககிட்ட அன்னைக்கே சொல்லியிருக்கேன் இது ஏற்கனவே. ஸோ இந்த நிலைகள் எல்லாம் மாறணும். ஒரு விவசாயி அதை உருவாக்கி எவ்வளோ கஷ்டப்படுகிறார் அப்படின்றது ஒரு விவசாயிக்கு தான் அது தெரியும். அதை வீணாக கொண்டு வந்து ஒரு அதுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு குடோன் இல்லை, ஒரு ஷெட் இல்லை, மழை வரப்போகுதுன்னு தெரியும், தீபாவளி வந்தா மழையில நனைஞ்சு வீணா போகுது. அதுக்கப்புறம் அவசர அவசரமா மத்தியில இருந்து ஒரு குழு வர்றாங்க. அப்புறம் ஓவர் the night எப்படி எல்லாத்தையும் நீங்க வந்து பாதுகாப்பான இடத்துக்கு மாத்துறீங்க? ஏன் இது முன்கூட்டி செஞ்சு அந்த விளைவிச்ச விவசாயிகளுக்கு அந்த காசு போய் சேர்ந்தா இன்னும் அந்த விவசாயிகள் வாழலாம் இல்லை. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்குங்க. மக்கள் நல பணியாளர்கள் எடுத்துக்கங்க, டாக்டர்ஸு, டீச்சர்ஸு, அதே மாதிரி செவிலியர்கள், மீனவர்கள், ஒவ்வொரு செக்டரும் நான் சொல்றேன். இன்னைக்கு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் பெரிய பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. இந்த நிலையெல்லாம் சரியாக ஆகணும். அந்த நிலைப்பாடு தான் தேமுதிகவின் நிலைப்பாடு. அது மாதிரி ஒரு கூட்டணியை அமைப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன்.